Jai Sairam, Jai Guru Devadatta. Samartha Sadguru Sri சாய்பாபாவின் சரித்ராமிருதம். நூல் ஆசிரியர் ராம குணசேகரன் ஐயா அவர்களின் முன்னுரை. சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்பாபாவின் திருவடியே சரணம். அடியேன் விவரம் அறிந்த நாள் முதல் பழனி முருக பக்தன். வருடா வருடம் பங்குனி உத்திரம், தைப்பூசம் ஆகிய நாட்களில் பழனியில் தங்கும் வழக்கம். ஒரு நாள் எமது ஸ்தாபனத்தின் வாடிக்கையாளர் ஒருவர் பாபாவின் படம் உதியை கொடுத்தார்கள். உதியை பூசிக்கொண்டு உதியை சிறிது சாப்பிட்டோம். பாபா படத்தை உற்று பார்த்தவுடன் சிந்தனையில் மாற்றம் ஏற்பட்டது. பாபா பாபா என்று மனம் முழுவதும் தொடர்ந்து நினைக்க ஆரம்பித்தது. அடியேன் அடிக்கடி வியாபார நிமித்தம் காரணமாக ஹைதராபாத் செல்வோம். ஒரு முறை எந்த சிந்தனையும் இல்லாமல் சீரடிக்கு நண்பரை அழைத்து கொண்டு 1975ஆம் ஆண்டு எமது 18ஆம் வயதில் சென்றோம். சீரடி சிறிய கிராமம். கண்டோபா கோவில் தனியாக இருந்தது. வீடுகள் சாதாரணமாகவும் சிறிய வீடுகளும் அதிக நடமாட்டம் இல்லாமலும் இருந்தது. முதலில் சமாதி மந்திர் சென்றோம். ஆட்கள் மிகவும் குறைவாக 15-20 பேர் ஆரத்திக்கு இருந்தோம். பின் மசூதியை தரிசித்துவிட்டு சாவடிக்கு சென்றோம். அங்கு மிகப்பெரிய பாபா படத்திற்கு மேல் சிறிய படங்கள் அநேகம் இருந்தன. அதில் ஒரு படம் எம்மை மிகவும் ஆச்சரியப்பட வைத்தது. அது பழனி முருகனின் ஆண்டிக்கோல படம். முருகன் தமிழ் மக்களின் விருப்பமான கடவுள். அவருடைய படம் எப்படி இங்கு வந்தது என்பது புரியவில்லை. பாபா காரணமின்றி எம்மை தம்முடன் தொடர்பு கொள்ள வைக்கவில்லை என்பதை உணர்ந்தோம். தமிழ்நாட்டில் எங்கோ பிறந்த அடியேனை சீரடிக்கு அழைத்து அரவணைத்து கொண்டது ஆச்சரியமல்லவா? எமக்கும் சீரடிக்கும் ஏதோ பந்தம் உண்டு என்பதனை உணர்ந்து கொண்டோம். அப்போது அங்கு 4 நாட்கள் தங்கி எல்லா இடங்களையும் பார்த்து வந்தோம். வருடத்திற்கு 2-3 முறை அடியேன் சீரடி சென்று குறைந்தது 4 நாட்களுக்கு குறையாமல் தங்கி வருகின்றோம். பாபாவின் சச்சரித புத்தகம் நாம் படித்துவிட்டு அதை பின்வரும் நம் சந்ததிகளுக்கும் படித்து பயன்பெற வேண்டி எளிய நடையிலும் சரித்திரம் எல்லோருக்கும் தெரியவும் புத்தகம் தரமானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து பாபாவிடம் வேண்டி அந்த பணிக்கு அடியேனை பயன்படுத்துங்கள் என வேண்டிக் கொண்டிருந்தோம். அடியேன் சாதுக்களை அடிக்கடி சந்திக்கும் பழக்கம் உள்ளவன். ஒரு முறை ஞானவெளி சித்தர் அவர்களை சந்திக்க சென்றிருந்தோம். எப்போதும் அவரை பார்க்க அதிகமான பக்தர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். நாங்கள் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தோம். பக்தரிடம் பேசிக்கொண்டிருந்த சித்தர் அடியேனை அழைத்தார். அருகில் சென்று அமர்ந்தோம். அப்போது அவர், ஏன் தயங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உன் உள்ளத்தில் உள்ளதை எழுது, சுருக்கமாகவும் பாமரரும் புரியும்படி எழுது என்றார்.
அடியேனுக்கு இன்ப அதிர்ச்சி. சுவாமிகள் ஏதும் கேட்காமலேயே எம் உள்ளத்தில் எழுந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டார்கள். பாபா அடியேனுக்கு உத்தரவு கொடுப்பது ஒன்று கனவில் அல்லது யாராவது பெரியவர் மூலம் உத்தரவு கொடுப்பார். இது அடியேன் வாழ்வில் அனுபவித்து வரும் நிகழ்ச்சிகள். சித்தர் வாக்கு பாபாவின் வாக்கே என்பதை புரிந்து கொண்டோம். இன்றும் வாழும் தெய்வமான தத்தாத்ரேய அவதாரி சத்குரு ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் அற்புதமான வாழ்வையும் வாக்கையும் விரிவாக மராத்திய மொழியில் திரு ஹேமத் பந்த் பாபாவின் அனுமதியுடன் அவர் ஸ்தூல சரீரத்துடன் வாழ்ந்த போதே எழுதினார். அந்த அரிய பொக்கிசத்தை தமிழில் திரு சொக்கலிங்கம் சுப்பிரமணியன் அவர்கள் மொழிபெயர்த்து சீரடி சமஸ்தானத்தால் வெளியிடப்பட்டது. அந்நூலினை தழுவி அனைவரும் எளிதாக படிக்கும் வகையில் சில மாற்றங்களுடன் சமத்காரங்கள் சேர்த்து அடியேன் சாய் பக்தர்களின் நலனுக்காக பதிப்பித்துள்ளோம். புத்தகமாக வெளியிட பாபாவின் அனுமதியை வேண்டினேன். அதே சமயம் நண்பர்கள் சீரடி செல்கின்றோம், வருகிறீர்களா என்று கேட்டார்கள். உடனே வருவதாக கூறி நூலின் நகலுடன் நானும் மனைவியும் புறப்பட்டோம். ரயிலில் இரவு எனது கனவில் பாபா, நான் உன் மனைவியிடம் பணம் கேட்பேன், அவளை கொடுக்கச் சொல் என்று கூறி மறைந்துவிட்டார். பாபா மனைவியுடன் சொல்லாமல் என்னிடம் சொன்னதன் காரணம், மனைவி என்னுடன் வெளியூர் வந்தால் அவர் எப்போதும் பணம் கையில் வைத்து கொள்ள மாட்டார். இதன் காரணமாக பாபா என்னிடம் சொன்னதை புரிந்து கொண்டேன். அப்போதிலிருந்து என்னிடம் சேர்ந்த சில்லறை பணத்தை கொடுத்து வைத்தேன். அவரிடம், சீரடியில் யாராவது உன்னை அணுகி பணம் கேட்டால் கொடுத்துவிடு என்ற விபரத்தை கூறினேன். அவரும் பாபாவின் உத்தரவை புரிந்து கொண்டார். எல்லோரும் சீரடிக்கு இரவு 10 மணிக்கு சென்று கோவிந்தாம் விடுதியில் தங்கினோம். காலையில் 7 மணி ஆரத்திக்கு நூலின் பிரதியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டோம். விடுதியின் உள்ளேயே சமாதி மந்திர் போல் பெரிய கோவில் இருக்கின்றது. நாங்கள் புறப்பட்ட போது சமாதி மந்திரில் ஆரத்தி ஆரம்பமாகிவிட்டது. அதே நேரம் விடுதி மந்திரிலும் ஆரத்தி ஆரம்பமாகிவிட்டது. உடன் விடுதி மந்திருக்கு சென்றோம். விடுதி மந்திரில் மொத்தம் 30 பேர் இருந்தார்கள். அவர்களுடன் நாங்களும் வரிசையில் நின்றோம். அப்போது ஆரத்தி காட்டி பாடிக்கொண்டிருந்த பண்டிட் வரிசையில் நின்றிருந்த அடியேனை சைகை செய்து அழைத்தார். நான் அவர் பக்கம் சென்றேன். அவர் ஆரத்தி தட்டை என் கையில் கொடுத்து பாபாவுக்கு ஆரத்தி காட்ட சைகை காட்டினார். ஆரத்தி முடியும் வரை பாபாவிற்கு ஆரத்தி காட்டினேன். அது சமயம் மெய் சிலிர்த்து ஆனந்தத்தில் கண்ணீர் வழிந்தது. மனதில் பாபா அருள் புரிந்து விட்டார் என்று மனம் துள்ளியது. பின்னர் சமாதி மந்திர் சென்றோம். மந்திரில் நூலின் நகலை பண்டிட்டிடம் கொடுத்து பாபாவின் பாதத்தில் சமர்ப்பித்தோம். அப்போது பண்டிட் அடியேனை அழைத்து பாபாவின் பக்கத்தில் இருந்த முழுதும் உரிக்கப்படாத தேங்காயை கொடுத்து இதை பூஜை அறையில் வைத்து பூஜிக்க சொன்னார். பாபாவின் கருணையை நினைத்து மகிழ்ந்தோம்.
நண்பர் உதி வாங்க வேண்டும் என்றார். உதி கொடுக்கும் இடத்தில் வரிசை அதிகமாக இருந்தது. மேலும் ஒருவருக்கு ஒரு பாக்கெட் மட்டுமே கொடுக்கப்பட்டது. நண்பர்களுடன் அப்துல்லா சமாதி ஓரம் நின்றிருந்தோம். அப்போது ஒரு செக்யூரிட்டி நேராக அடியேனிடம் வந்து, ஏன் இங்கு நிற்கிறீர்கள், உதி வேண்டுமா என்று கேட்டார். ஆம், சிறிது உதி பாக்கெட்டுகள் வேண்டும் என்று கேட்டேன். அவர் எங்களை அங்கேயே இருக்கச் சொல்லி சென்றார். நண்பர் உதி 10 பாக்கெட்டுகள் கிடைத்தால் நல்லது என்று என்னிடம் சொன்னார். எல்லாம் பாபா கொடுப்பார் என்று நான் அவரிடம் கூறினேன். செக்யூரிட்டி உதி பாக்கெட்டுகளுடன் வந்து அடியேன் கையில் கொடுத்து போதுமா என்று கூறிவிட்டு நன்றி சொல்லக்கூட நிற்காமல் வேகமாக போய்விட்டார். நண்பர் உதி பாக்கெட்டுகளை எண்ணி பார்த்தார். சரியாக நண்பர் கேட்டது போல் 10 பாக்கெட் இருந்தது. பாபாவின் எங்கும் நிறைந்துள்ள தன்மையை எண்ணி பக்தனின் சிறிய எண்ணத்தை கூட உடனே நிறைவேற்றுகிறார் என்பதை நினைத்து வியந்தோம். மறுநாள் மசூதிக்கு சென்று இரவு தங்கி தியானம் செய்துவிட்டு அப்படியே காலை காகட ஆரத்திக்கு செல்லலாம் என்று நண்பர்களுடன் மசூதிக்கு சென்றமர்ந்தோம். அப்போது மணி 12. எங்களுக்கு முன் அங்கு 3 பெண் பக்தர்கள் அமர்ந்திருந்தனர். நாங்களும் அமர்ந்து பாபாவின் நாமஸ்மரணையில் ரூபத்தை மனதில் இருத்தி அமைதியாக அமர்ந்தோம். உடலும் மனமும் மிகவும் லேசாகி மிகுதியான இன்பத்தை அனுபவித்தோம். சொல்ல வார்த்தைகள் இல்லை, அவ்வளவு ஆனந்தம் கிடைத்தது. இரவு 3:30க்கு மசூதியை விட்டு எழுந்து பாபாவின் படத்தை நமஸ்கரித்தோம். அப்பொழுது மசூதியில் யாரும் இல்லை. எல்லோரும் வெளியில் வந்தோம். ஒரு பெண்மணி எங்களிடம் வந்து வேகமாக சுட சுட கேசரியை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். மிகுந்த ஆச்சரியம். அந்த நேரத்தில் அங்கு எப்போதும் பிரசாதம் கொடுப்பதில்லை. அதே நேரம் அடியேனை நோக்கி கை குழந்தையுடன் ஒரு பெண் வந்து பைசா பைசா என்று கேட்டார். அடியேன் ரூபாய் 10 கொடுத்தும் அதை வாங்கிய பெண் திரும்ப கொடுத்துவிட்டு 2 ரூபாய் கொடு என்று கேட்டு 2 1 ரூபாய் நாணயம் வாங்கி கொண்டு சென்று விட்டார். மசூதியில் தியானம் செய்த பயன் பாபா அந்த நேரத்தில் பிரசாதம் கொடுத்தும் தட்சணையும் பெற்றுக்கொண்டு ஆசி வழங்கியதை எண்ணி மகிழ்ந்து காகட ஆரத்திக்கு சென்றோம். பாபாவின் அருளால் சந்நிதியின் உள்ளே நிற்கும் பாக்கியம் கிடைத்தது. பாபாவிற்கு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்றது. பண்டிட்கள் கீழே இறங்கி ஆரத்திக்கு தயாராக நின்றார்கள். பாபாவிற்கு இவ்வளவு அலங்காரம் செய்தும் பாதத்தில் மலர்கள் சமர்ப்பிக்காதது கண்டு குறையாக தெரிந்ததை பிரார்த்தித்தேன். ஆச்சரியம்! ஒரு பண்டிட் வேகமாக மேடை ஏறி பாபாவின் பாதத்தில் சிகப்பு ரோஜா மலர்களை சமர்ப்பித்து இறங்கினார். பின் ஆரத்தி ஆரம்பமானது. பாபா தன் பக்தனின் எண்ணத்தை உடனே நிறைவேற்றுகின்றார் என்று மனம் மகிழ்ந்தோம்.
சமாதி மந்திர், மசூதி, சாவடி எல்லாம் தரிசனம் முடித்துவிட்டு சாவடிக்கு எதிரிலுள்ள கடைக்கு பொருள் வாங்க சென்றோம். அப்போது பெண்கள் வெளியில் அமர்ந்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு சாது நேராக எல்லோருடனும் அமர்ந்திருந்த எனது மனைவியிடம் வந்து பணம் கொடு என்று கேட்டுள்ளார். மனைவியும் கையில் வைத்திருந்த சில்லறையை கொடுத்துள்ளார். அதில் 1 ரூபாய் ஒன்றும் 2 ரூபாய் நாணயம் இரண்டும் இருந்துள்ளது. ஆக மொத்தம் 5 ரூபாய் கொடுத்துள்ளார். சாது அதை வாங்கி 2 ரூபாய் நாணயத்தை திரும்ப கொடுத்துவிட்டு 1 ரூபாயாக 5 1 ரூபாய்கள் வாங்கி கொண்டு வருகின்றேன் என்று சந்து வழியாக போய்விட்டார். பின் 10 நிமிடம் கழித்து அதே சாது எனது மனைவியிடம் வந்து, 5 ரூபாய் கொடுத்தாய், சாயா சாப்பிட்டேன், நன்றாக இருந்தது, நீ எப்போதும் இப்படியே நடந்து கொள், நான் உன் கூடவே இருப்பேன் என்று வாழ்த்தி சென்று விட்டார். அடியேன் வந்தவுடன் மனைவி விவரம் சொன்னார். ரயில் கனவில் சொன்னது போல் பாபாவே நேரில் வந்து மனைவியிடம் தட்சணையை பெற்றுக்கொண்டார் என்பதை புரிந்து கொண்டோம். மதுரைக்கு வந்தது முதல் புத்தகம் வெளியிட பல அச்சக அன்பர்களை அணுகியும் சரியாக வேலை ஆகவில்லை. தொடர்ந்து பாபாவிடம் விரைவில் புத்தகம் அச்சிட்டு வெளியிட வேண்டிக் கொண்டிருந்தேன். மாதங்கள் கடந்துவிட்டது. எனது பால்ய நண்பரும் பாபாவிடம் மிகுந்த பக்தி கொண்டிருக்கும் குடும்ப நண்பர் முதன் முதலாக பாபாவின் பொன்மொழிகளை தொகுத்து கொடுத்து அதை இலவச வெளியீடாக வெளியிட உதவியவர் திரு சுவாமி சுதன் சாய்குமார் அவர்களிடம் புத்தக வெளியீடு சம்பந்தமாக எனது கவலையை தெரிவித்தேன். தற்சமயம் பேசும் தெய்வம் அக்கல்கோட் மகாராஜ் அருளாட்சி புத்தகம் 2ஆம் பதிப்பு அச்சிடப் போவதாக சொன்னார். அத்துடன் அடியேனின் சமர்த்த சத்குரு ஷீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் நூலையும் சேர்த்து அவரது அச்சகத்தாரால் பதிப்பித்து கொடுக்க ஏற்பாடு செய்கின்றேன் என்று இந்த நூல் வெளிவர ஒத்துழைப்பு கொடுத்தார். பாபாவின் அனுகிரகம் என்பது யாரை யார் எப்போது சந்திப்பது, அதன் மூலம் அவருக்கு அவரை எப்படி உதவ வைப்பது என்பதை பாபா தன் முழுமையான ஆசியை பக்தனுக்கு அருள்கின்றார். இந்த புத்தகம் நல்ல முறையில் பதிப்பிக்கும் முயற்சியை சரியான நபரை தேர்ந்தெடுத்து அனுப்பி பக்தனின் முயற்சியை நல்ல முறையில் நிறைவேற்றி வைத்திருக்கின்றார். நூலை ஒரே நாளிலோ அல்லது விரதமிருந்து சப்தாகமாக 7 நாட்களில் படிப்பதால் நமது கர்ம வினைகள் நீங்கி பாபாவின் முழுமையான அருளும் ஆசியும் நிச்சயமாக கிடைக்கும். அடியேனுக்கு குரு பக்தியின் சிறப்பை உணர்த்தி நல்வழி காட்டிய ஆன்மீக குரு ஸ்ரீ பிரம்மானந்த சித்தராஜ சுவாமிகளுக்கும் வாழும் தெய்வங்கள் ஆகிய பெற்றோர் ஸ்ரீமான் ராமசாமி செட்டியார், ஸ்ரீமதி மல்லம்மாள் இவர்களின் பொற்பாத கமலங்களை வணங்கி இப்புனித நூல் பதிப்பிக்க தூண்டுகோலாக இருந்த திரு குலசேகர பெருமாள், கௌரிவாக்கம், சென்னை, சீனிவாசன், சென்னை.
டைப் அட்டைப்படம் விஜய் கம்ப்யூட்டர்ஸ் டிசைனிங் மற்றும் நூலை அச்சிட்ட விஜய் ஆப்செட் பிரிண்டர் ஆகியோருக்கும் எனது உளம் கனிந்த நன்றிகளை உரிதாக்குகின்றேன். நூல் பதிப்பிக்க உதவி செய்த அனைவருக்கும் அற்புத ரூபமான சாய்பாபாவின் பொற்பாத கமலங்களில் பணிந்து பகவானின் ஆசியோடு அனைவர் கரங்களிலும் அன்புடன் சமர்ப்பித்து பாபாவின் அனுகிரகம் கிடைக்க அவர் பாதம் பணிகின்றோம். ஜெய் சாய்ராம். சாய்தாசன் ராம குணசேகரன். சரிதாமிருதம் மூன்றாம் பதிப்பு முன்னுரை. வாக்கான சத்தியம், சத்தியமான குரு, குருவான தெய்வமாகிய சமர்த்த சத்குருவின் சரிதாமிருதத்தின் மூன்றாம் பதிப்பை வெளியிடுவதில் பரமானந்தம் அடைகின்றோம். ஏற்கனவே வெளியிட்ட 1 மற்றும் 2ஆம் பதிப்பிற்கு சாய் அன்பர்கள் ஆதரவால் பாமரரும் படித்து இன்புறும் பாக்கியத்தை அடியேனுக்கு வழங்கிய சாய்பாபாவுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். எங்கும் வாழும் சாய்குரு பக்தர்கள் நேரிலும் கடிதம் மூலமும் கேட்டுக்கொண்டதன் மூலமும் புத்தகம் விரைவில் தீர்ந்து விட்டபடியால் தற்சமயம் மூன்றாம் பதிப்பு வெளியிடும் பாக்கியம் பாபாவின் ஆசீர்வாதத்துடன் ஆரம்பித்தோம். அப்போது இந்த நூலில் கபீர்தாசரின் வாழ்க்கை உபதேசத்தையும் சுருக்கமாக வெளியிட எண்ணம் தோன்றியது. சிறிது நாளில் நண்பர் ஒருவர் மூலம் கபீரின் போதனை என்ற பிரதி அடியேனுக்கு கிடைத்தது. அடியேன் ஏற்கனவே பாபாவின் ஆசியோடு அவரின் அவதார அஷ்டோத்திரம் வெளியிட்டிருந்தோம். பாபாவின் அவதாரம் மட்டும் இதில் இணைத்து வெளியிட நினைத்தோம். அதற்கும் பாபா மிகவும் ஆச்சரியமான வகையில் அறிமுகமே இல்லாத ஒரு சாய் அன்பர் மூலம் அடியேன் ஏற்கனவே பாபா அவதாரம் பற்றி எழுதிய செய்திகளை உறுதி செய்யும் வகையில் ஆதாரங்கள் அடங்கிய பிரதியை அனுப்பி வைத்தார். பாபா பக்தனின் உண்மையான முயற்சிக்கு உடனுக்குடன் உதவி சந்தேகங்களை நிவர்த்தி செய்கின்றார். இதன் பயனாக மூன்றாம் பதிப்பிற்கு உற்சாகமாக ஊக்கமளித்து நூல் வெளிவர எல்லா வகையிலும் உதவி செய்தார். நூல் அச்சிட ஏற்பாடுகள் செய்து கொண்டு பாபா அனுமதி பெற சீரடி புறப்பட்டோம். சமாதி மந்திரில் காலை தரிசனம் முடித்துவிட்டு சுமார் 7 மணிக்கு குருஸ்தானை சுற்றி வந்து ஓரமாக நின்று பாபாவிடம் புத்தகம் பற்றி மனம் ஒன்றி பிரார்த்தனை செய்தோம். அப்போது வேப்ப மரத்திலிருந்து பச்சை இலை ஒன்று சுழன்று வந்து அடியேனின் முன் விழுந்தது. ஆனந்தித்து அந்த இலையை எடுத்துக்கொண்டோம். பாபாவின் பூரண அனுமதி கிடைத்த மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. தற்போது தங்கள் கைகளில் தவழும் சாய்பாபாவின் சரித்ராமிருதம் நூல் பாபாவை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளும் நூலாக இருக்கும் என்பதில் அடியேனுக்கு ஏதும் ஐயமில்லை. இப்புனித நூலை அன்பர்கள் படித்து பின்வரும் நம் சந்ததிகளுக்கும் பாபாவை பற்றி தெரிந்து கொள்ள பாதுகாக்க வேண்டுகின்றோம். இப்புனித நூலை படித்து மனனம் செய்வதன் மூலம் பாபாவின் பரிபூர்ண அருளும் ஆசியும் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை.
இந்நூலில் கபீர்தாசரின் வாழ்க்கை, பாபா அவர்களின் அவதாரம், பாபாவின் ஜென்ம பூமி ஆகிய விவரங்களை அடியனுக்கு தெரிவித்த பெரியோர்களுக்கும் ஆய்வு அறிக்கையை அனுப்பி வைத்த சாய் சகோதரர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த செய்திகளில் ஏதும் குறை இருப்பின் யாவற்றையும் சமர்த்த சத்குரு சாய்பாபாவின் பாதார விந்தங்களில் சமர்ப்பணம் செய்கின்றோம். குரு கடாட்சம் பரிபூர்ணம். முகவுரை. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. சீர்மிகு சீரடி சாய்பாபாவின் புராணத்தை திரு ராம குணசேகரன் அவர்கள் வெளியீடு செய்த சரித்ராமிருதம் நூலில் தெளிவாக தொகுத்து வழங்கியுள்ளார். பாபாவின் அவதார மகிமை பற்றி அறிய இந்நூலை பாராயணம் செய்வதன் மூலம் நாம் பாபாவை பற்றி அறிந்து தெளிவு பெறலாம். இவ்வுலகத்தில் காரணமில்லாத பிறப்பு இருக்காது. ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காகவே படைக்கப்பட்டிருக்கின்றோம். இது நம் பூர்வ புண்ணிய கர்மாவினாலேயே நடைபெறுகின்றது. இந்நூலின் மூலம் பாபாவின் உபதேசங்கள் படித்தறிந்து பாபாவின் அருளினால் நல்லதை நினைத்து நலமானவற்றை செய்து இனி எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அனைத்திலும் பாபாவின் பக்தராகவே பிறக்கவும் இருக்கவும் அவர் அருளை பெறுவோம். திரு ராம குணசேகரன் தொகுத்து வழங்கியுள்ள இந்த நூலில் அத்தியாயங்கள் எளிய நடையில் சுருக்கமாக இருப்பதால் இதனை படித்து பாபாவின் உபதேசங்களை தெரிந்து அதில் பொதிந்துள்ள மறைப்பொருளை அறிந்து பாபாவின் ஆசியை எல்லோரும் பெற எல்லாம் வல்ல அவதார நாயகர் பாபாவை பிரார்த்திக்கின்றேன். பாபாவின் சரித்ராமிருதம் புத்தகத்தை எழுதிய திரு ராம குணசேகரன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்களை கூறி அவரது சாய் தொண்டு தொடரவும் அவருக்கு சர்வ மங்களங்களையும் அருள ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவை வணங்குகின்றேன். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.